Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் பச்சடி பண்ணிடலாங்க. வெண்டைக்காய் பச்சடி சாப்பிட்றதுனால நார்ச்சத்து, புரதம், ஆக்சிஜனேற்றுகள் கிடைத்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறதுங்க. வெண்டைக்காய் ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டேங்க. 4 தக்காளி, வெங்காயம் வந்துங்க 10 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டுருக்குறேங்க. இது வந்துங்க வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து குடலில் சர்க்கரையை உறிஞ்சப்படுவதை குறித்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லதுங்க. அதே மாதிரி இது கரையாத நார்ச்சத்து நிறைந்தது. இது பசியை கட்டுப்படுத்தி எடை குறைப்புக்கு உதவுகிறது. அதே மாதிரி புரதம், நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றுகள் இருப்பதால் LDL கொழுப்பை குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. நார்ச்சத்து நிறைந்திருப்பதால் எடை குறைப்பிற்கு உதவும் எளிய வழி. கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. தாய் மற்றும் குழந்தைக்கான ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்ய உதவுகிறது. குடல் இயக்கத்தை சீராக்கி ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து சளியுடன் சேர்ந்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் இதில் உள்ள ஆக்சிஜனேட்டுகள் மற்றும் பிற சேர்மங்கள் இரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக உறிஞ்சச் செய்து நீரிழிவு நோயை நிர்வகிக்க உதவுகிறது. வெண்டைக்காய் பச்சடி வந்துங்க வெண்டைக்காயை தயிரில் அல்லது தேங்காயுடன் சேர்த்து செய்வாங்க. ஒரு தென்னிந்திய உணவு இது. வெண்டைக்காயின் ஆரோக்கிய நன்மைகளை சுவையாக அனுபவிக்க ஒரு சிறந்த வழியாகுங்க. அடிக்கடி வெண்டைக்காயை சேர்த்திக்கலாங்க. அது பச்சடி பண்ணி சேர்த்திக்கும் போது ரொம்ப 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 உடம்புக்கு நல்லதுங்க. நான் சுத்தமாக வெண்டைக்காயை கழுவிங்க, நல்லா ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இன்னுமே நீங்கள் சின்னதாக கட் பண்ணுறதுனாலும் நடுவுலேயும் ஒரு வகுந்து எடுத்தும் கட் பண்ணி போடலாங்க. நான் வந்துங்க வட்ட வடிவத்திலேயே சின்ன சின்னதாக போட்டேங்க. அதே மாதிரி 4 தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். வெங்காயம் அப்படி தாங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டேங்க. இந்த அளவுக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணலி எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி வாணலி அடுப்பில் வச்சிடலாங்க. வாணலி சூடானோன்னா ஆயில் 4 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். உளுந்து பருப்பும் நல்லா பொன்னிறமாக ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு பல் பூண்டு போட்டுக்கிறேன். அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் போடுங்க. பெரிய பூண்டு 2 வந்துங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டேங்க. ஆப்ஷன் தாங்க, உங்களோட ஆப்ஷன் தான் பூண்டு போடுறதுங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. நல்லா வணங்கின பிறகு பொன்னிறமாக ஆகணுங்க வெங்காயம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கலாங்க. இந்த சைஸுக்கு தக்காளி கட் பண்ணுங்கள். ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப குட்டியும் இல்லாமல் இந்த சைஸுக்கு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு 1/4 கிலோ வெண்டைக்காய்க்கு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க. நல்லா பரட்டி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அதையும் தக்காளியோட ஒன்றா வணக்கலாங்க. ஆஃப் சிம்மில் வச்சுருங்க. நல்லா வணங்கின பிறகு வெண்டைக்காயும் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. வெண்டைக்காயும் ஆட் பண்ணிட்டுங்க. நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுறலாங்க. நல்லா கலக்கி விட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே கலக்கி விட்டே இருக்கணுங்க. நல்லா கலக்கி விட்டே இருங்க. கலங்கின பிறகு தேவையான அளவு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கிறது நல்லது. இல்லை கல் போட்டுக்கிறனாலும் போட்டுக்கோங்க, கரைஞ்சிரும். நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம். கல்லுப்பு தேவையான அளவு போட்டுருக்குறேங்க. நான் 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நல்லா வணங்கட்டுங்க. அதோடு நம்ம வந்துங்க மாங்காய் கொஞ்சம் வேக வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. புளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. புளி வந்துங்க ஒரு சின்ன சைஸ்க்கு ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கழித்து அந்த சூடாக எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணிவிட்டு அதை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி அப்புறமா ஊற்றிக்கலாங்க. மாங்காய் நீங்கள் வந்துங்க அது நல்லா பிடிக்கணும், நல்லா மாங்காய் போட்டுங்க. அரை மாங்காய் போட்டுக்குங்க. நான் வந்து 1/4 மாங்காய் போட்டிருக்கிறேங்க வேக வச்சு. அதுக்கப்புறம் அது வேகட்டுங்க. அதுக்குள்ளே தேங்காய் வந்துங்க 1/4 மூடி எடுத்துட்டேங்க. அதோட ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுங்க. தேங்காயை கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. நல்லா பிடிக்கணும், நீங்கள் 1 டீஸ்பூன் கூட போடுங்க. அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு டம்ளர் தண்ணி வந்துங்க அப்புறமா மிக்சியில் ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் பேஸ்ட்டை வெண்டைக்காய் இந்த அளவுக்கு வணங்கின பிறகு ஊற்றிக்கலாங்க. அதையும் நல்லா பரட்டி விட்டுட்டு மிக்சியில் கொஞ்சம் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேங்க. ஒரு 100 மில்லி தண்ணி ஊற்றிக்கிங்க போதும். நல்லா தேங்காய் பேஸ்ட்டை நல்லா பரட்டி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. அரை டம்ளர் தண்ணி மிக்சியில் இருக்கிறது மட்டும்தான் ஊற்றிருக்கிறேங்க, எக்ஸ்ட்ராலாம் ஊற்றலை. நல்லா வணங்கட்டுங்க.
நல்லா அப்படியே கலக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. எப்போ ஒரே மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் பொரியல் அப்படி இப்படின்னு சாப்பிடாம இது வெண்டைக்காய் பச்சடி இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். மாங்காய் எல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. வெண்டைக்காய் நீங்கள் தனியாக கூட வணக்கலாங்க. நான் வந்து இதோட ஒன்றாவே வணக்கிறேங்க. கொஞ்சம் அப்படியே மத்து வச்சு அப்படியே அமுக்கி விட்டுட்டு கொஞ்சம் புளித்தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. அரை டம்ளர் புளித்தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. ஏன்னா மாங்காய் போட்டிருக்கிறனால சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சதை அதை நம்ம ஊற்றிக்கலாங்க. நல்லா தலைப்புலான்னு கொதிச்சு வந்த பிறகு கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆளுங்கிற பெல் பட்டனை ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டாலே போதும், நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேருங்க. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்கிறீங்களா மக்களே? Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். பார்த்திங்களா, இந்த மாதிரி தலைப்பொலான்னு கோச்சு வர நேரத்தில் உப்பு காரமெல்லாம் நல்லா இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா நீங்கள் இந்த டைம் போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. எடுத்து வேறு பவுலில் மாற்றிடலாங்களா? வேறு பவுலில் மாற்றிட்டு சர்வ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, மெயினாக சுட சுட சாதத்தில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் வெண்டைக்காய் பச்சடி இந்த மாதிரி தான் செய்வாங்க. Thank you for வாட்சிங். Bye friends.